Krishnagiri அருகே நலன் காக்கும் ஸ்டாலின் மருத்துவ முகாமினை சட்டமன்ற உறுப்பினர் தே மதியழகன் அவர்கள் துவக்கி வைத்து கர்ப்பிணி தாய்மார்களுக்கு ஊட்டச்சத்து பெட்டகத்தினை வழங்கினார். krishnagiri அருகே உள்ள KRP அணை அரசு உயர்நிலைப்பள்ளி வளாகத்தில் நலன் காக்கும் ஸ்டாலின் மருத்துவ முகாம் நடைபெற்றது. இந்த முகாமினை சட்டமன்ற உறுப்பினரும் திமுக கிழக்கு மாவட்ட கழக செயலாளருமான மதியழகன் அவர்கள் கலந்து கொண்டு மருத்துவ முகாமினை குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்து முகாமினை பார்வையிட்டார். மேலும் இந்த சிறப்பு மருத்துவ முகாமில் பொது மருத்துவம், பொது அறுவை சிகிச்சை, இருதய மருத்துவ சிகிச்சை, எலும்பியல் மருத்துவம், தோல் மருத்துவம், காது மூக்கு தொண்டை மருத்துவம் மற்றும் மகப்பேறு மருத்துவம், பல் மருத்துவம், கண் மருத்துவம், குழந்தை நல மருத்துவம் உள்ளிட்ட பல்வேறு நோய்களுக்கு சிகிச்சை மற்றும் ஆலோசனைகளும் வழங்கப்பட்டது. மக்கள் பயன்பெறும் வகையில் நடைபெற்ற இந்த மருத்துவ முகாமில் பச்சைக்கானப்பள்ளி, காவிரிப்பட்டினம், சோக்காடி, மோரமகடு உள்ளிட்ட பல்வேறு இடங்களிலிருந்து ஏராளமான மக்கள் இந்த மருத்துவ முகாமில் கலந்து கொண்டு பயன்பெற்றனர். மேலும் இந்த முகாமில் ஊட்டச்சத்து பெட்டகத்தினை சட்டமன்ற உறுப்பினர் தே மதியழகன் அவர்கள் கர்ப்பிணி தாய்மார்களுக்கு வழங்கினார். இந்த முகாமில் வட்டார வளர்ச்சி அலுவலர் உமாசங்கர், உதவி வட்டார வளர்ச்சி அலுவலர் ராஜு மற்றும் திமுக மாநில விவசாய அணி துணை செயலாளர் டேம் வெங்கடேசன், ஊராட்சி மன்ற தலைவர் நாராயணன், மோட்டூர் சரவணன், krishnagiri நகர செயலாளர்களான அஸ்லாம், வேலுமணி உள்ளிட்ட ஏராளமான திமுக நிர்வாகிகளும் கலந்து கொண்டனர். உங்கள் பகுதி செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Krish T V Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.